நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அலரும் ஆண்ட கட்சி, அழிவை நோக்கி அழைத்து செல்லும் பாஜக, வெளியேறும் கட்சிகள், வீழ்ச்சியை நோக்கி எடப்பாடி பழனிசாமி. ஏம்பா மதுரையில் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த கூட்டத்தை பார்த்தியா இல்லையா? எந்த அளவுக்கு அலை மோதிச்சு. அதுலேயும் ராஜன் செல்லப்பாவும் அவங்க மகனும் எடப்பாடி பழனிசாமியை அப்படியே மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தி விட்டார்கள் தான் சொல்லணும். டிவியில் என்ன விளம்பரம், ஏஐ மூலமாக எப்படியெல்லாம் வரவேற்றார்கள். அதற்கு பிறகு வீடு வீடாக போய் பட்டுப்புடவை கொடுத்து தாம்பூலம் கொடுத்து எடப்பாடியார் வருகின்றாங்க, வந்துடுங்க அம்மா, மதுரை என்றாலே அதிமுக கோட்டைதாம்மா அப்படின்னு பாசத்தோடு அழைத்து கூட்டத்தை கூட்டி எடப்பாடியுடைய நெஞ்ச குளிர வைத்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பார்த்த பிறகுமா வந்து எடப்பாடி பழனிசாமி வீழ்ச்சியை நோக்கி போறாருன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்பீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டத்தில் அவ்வளோ ஆதரவு இருந்தா மற்ற மண்டலங்கள்ல எல்லாம் எடப்பாடி பழனிசாமி மூணு நாள் பயணம் ரெண்டு நாள் பயணம் அப்படின்னு போட்டவர் தென் மாவட்டங்கள்ல மட்டும் எதற்காக நாலு நாள் சுற்றுப்பயணம்? அவருக்கு தான் ஏகப்பட்ட ஆதரவு இருக்கிறது. அதை விட மதுரையில் பன்னீர்செல்வம்லாம் ஒன்றும் கிடையாது, டிடிவி தினகரன்லாம் ஒன்றும் கிடையாது, சசிகலாலாம் இந்த கூட்டணிக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்றவர் இந்த சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற தருணத்தில் மற்ற மாவட்டத்திலும் சரி தென் மாவட்டத்திலும் சரி பன்னீரை பற்றி பேச்சில்லை, டிடிவியை பற்றி பேச்சில்லை, சசிகலா பற்றி பேச்சில்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஆதரவு அள்ளுது இல்லையா? அப்போ நம்ம டிடிவியினுடைய துரோகத்தை சொல்றது, பன்னீர்செல்வத்தினுடைய திமுக ஆதரவு நிலைப்பாட்டை சொல்றது, சசிகலா அவர்கள் வந்து உட்கட்சியில குழப்பம் ஏற்படுத்துகின்ற விஷயத்தை சொல்றது. மதுரை மாவட்ட மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் நிற்கிறவங்களாச்சே, அந்த மக்கள் ஜாதியின் பக்கம் நிற்க மாட்டாங்களே. எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோர் சமூகமானது ஓங்கி ஓங்கி ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னா இந்த ஆளுமைகளை பற்றி அங்கே போய் பேச வேண்டியதுதானே? ஏன் பேசல? ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், மதுரை மாவட்டங்களில் போயிட்டு குறிப்பாக பன்னீரை பற்றியோ டிடிவி பற்றியோ சசிகலா பற்றியோ பேசணும்னா டங்குவாரு அருந்து போயிடுன்ட்டு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அங்கே போய் வாயே திறக்கல. உள்ளத்துக்குள்ள அந்த பயம் இருந்து கொண்டு தான் இருக்குது. இப்படி உள்ளத்துக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டு எதற்காக பன்னீர்செல்வத்தை பாஜக கூட்டணியில் கூட இருக்க விடாத அளவுக்கு துரத்தி அடிக்கிற?
இல்ல டிடிவி தினகரன் எவ்வளவு கான்பிடண்டா பேசுவார் தெரியுமா? நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக இந்தியாவை ஆள வேண்டும், அதுதான் நாட்டு பாதுகாப்புக்கும் மக்களுக்கும் நல்லது என்பதற்காக அன்கண்டிஷனல் சப்போர்ட், எங்களுடைய ஆதரவை பொறுத்த வரைக்கும் நீங்க சீட்டு தந்தாலும் தராவிட்டாலும் நாங்க என்டிஏ கூட்டணிக்கு தான் ஆதரவு என்று சொன்னார். நாடாளுமன்ற தேர்தலும் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு எங்க கூட்டணி தொடர்கிறது, திமுக ஆட்சி நாங்க வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு டிடிவி தினகரன். ஆனா நேற்றைய பேட்டி பாத்தீங்களா, ஒட்டுமொத்தமாக தலைகீழாக மாறி போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு மொத்தமா சொல்ல மாட்டேன். நான் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களையும் சொல்லுவேன், ஊடகத்தையும் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம திமுக கைகூலிகள் அதிமுக கூட்டணி பெருசாகாத அளவுக்கு பார்த்து கொள்ளுகின்ற அளவுக்கு உள்ளடி வேலையும் செய்யறாங்க அப்படின்றதும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்பா திடீர்னு நயினார் நாகேந்திரன் மீது பழி போடுற அப்படின்னு சொல்லுகின்ற போது, அண்ணாமலை என்னதான் இருந்தாலும் சரி, யாரு நிர்பந்தித்தாலும் சரி, அவரு யாரையும் கூட்டணியில் இருந்து விலகுவதற்கு விடவே இல்லை. இழுத்து பிடித்தாரு. பன்னீர்செல்வமா எங்க கூட தான் இருப்பாரு, நம்ம மோடியுடன் கஷ்டமான நாட்கள்ல கூடவே இருந்தவர். அவரு கூட்டணியில் இல்லாம யாரு எங்களோட தான் இருப்பார் பன்னீர்செல்வம். போல்டா சொன்னார், அதிமுக கூட்டணி வராது பொழுதுங்களே நாடாளுமன்ற தேர்தல்ல, அதெல்லாம் அகில இந்திய தலைமை பார்த்துக்கும், ஆனா அதற்காக பன்னீர்செல்வத்தை நாங்க விட்டுற முடியுமா அப்படின்னு. டிடிவி எங்க கூட்டணியில் இருக்கிறாருங்க, அவர் இல்லாதவா, அவர் எங்க போனாலும் அண்ணாத்தையை நான் விடவே மாட்டேனே அப்படின்னு சொன்னவர் அண்ணாமலை. பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் எந்த கட்சியும் வெளியேறாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாருங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழ்நாடு பாஜக தலைவர் ஆன பிறகு எத்தனை கட்சிகள் வெளியே இருக்கு தெரியுமா உனக்கு? ஜான் பாண்டியன் கட்சியில் இருக்கிறாரா? தவறா சொல்லிட்டேன், கூட்டணியில் இருக்கிறாரா? இல்ல பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டணியில் இருக்கிறாரா? இல்ல டிடிவி தினகரன் நேத்து பேட்டியளிச்சார பாத்தீங்களா இல்லையா? டிசம்பர்ல தான் என்னுடைய முடிவை நாங்க தெரிவிப்போம். எங்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்ன ஆசைப்படுறாங்களோ அதனுடன் தான் கூட்டணி. கடந்த காலங்கள்ல திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும், அம்மாவுடைய தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியில இணைய வேண்டும், அதுக்காக அதிமுக கட்சியில போய் இணைய வேண்டும் என்றெல்லாம் சொல்ல தேவையில்லை. நாங்க திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டணி போட்டோம். அந்த கூட்டணியில அம்மா கட்சி வந்திருக்குது, அதிமுக வந்திருக்குது அப்படின்னு பூரிப்புடன் சொன்னவர் இன்னைக்கு பத்திரிகையாளர் முன்பாக டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு தெரியுமா? திமுக ஆட்சியை வீழ்த்த முடியுமா இந்த கூட்டணியால அப்படின்னு சொல்லுகின்ற போதும், கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற பொழுதும் திமுகவுக்கு மக்கள் மத்தியில எதிர்ப்பு தாங்க இருக்குது.
மக்கள் எல்லோரும் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியை கண்டு அச்சப்படுகின்றார்கள். சட்ட ஒழுங்கு சரியில்லை, விலைவாசி ஏறி போய் இருக்கிறது, திமுக சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை, திமுக காரங்க அடாவடியில ஈடுபடுகின்றார்கள், திமுக காரங்க மணல் கொள்ளை செய்யறாங்க, திமுக காரங்க மலையை வெட்டி விற்கிறாங்க, திமுக காரங்க கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, திமுக காரங்க நில அபகரிப்பு புகார்ல ஈடுபட்டிருக்கிறாங்கோ. இப்படி ஏகப்பட்ட குற்றச்செயல்கள் திமுகவினர் மீதே இருக்குதப்பா. போதைப் பொருளா இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயமா இருந்தாலும் சரி, கடத்தல் வழக்கா இருந்தாலும் சரி, திமுக காரன் தானே ஈடுபட்டிருக்கான். இப்படி ஒட்டுமொத்த குற்றச்சம்பவங்களும் திமுக காரணமா இருக்கின்ற போது, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாத போது திமுக எப்படி வெற்றி பெறும்? எப்படி கருத்து கணிப்புல வெற்றின்னு வரும்? மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக திமுக எதிராக இருக்கின்ற போது எப்படி கருத்து கணிப்பு திமுக ஆதரவா வரும்? பணம் கொடுத்து திமுக ஆதரவாக கருத்தை திணிக்கிறாங்க, கருத்தை உருவாக்குறாங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது. வெற்றி பெற போறது என்டிஏ கூட்டணி தான் அப்படின்னு வந்து கடந்த காலங்களை சொன்னாரு. ஆனா நேத்து என்ன சொல்றாரு? மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பார்கள் என்று நமக்கு தெரியாது, மக்கள் தான் எஜமானர்கள், அவங்க தான் வாக்களிக்க போறாங்க, அதனால பொறுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக கூட்டணி எப்படியா இருந்தாலும் வெற்றி பெற போகுது, திமுக வீட்டுக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்னைக்கு திமுக எதிராக கூட பேச மறுக்கிறாருங்க. இந்த நிலைமைலாம் யாரால வந்தது? எல்லாம் நயினார் நாகேந்திரனால வந்தது, பாஜகவால வந்தது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளை நம்ம கூட வச்சிருந்தா போதும், மற்ற யாருமே தேவையில்லை என்று சொல்லிவிட்டு கடந்த காலங்கள்ல ஆதரவளித்தவர்களை எல்லாம் பாஜக கண்டுக்காம விட்டுடுச்சு. கண்டுக்காம விட்டுடுச்சா அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுல ஒரு சின்ன மாறுதல். என்ன மாறுதல் தெரியுமா? கூட்டணி விட்டு வெளியேறிவிட்ட பிறகு அவங்கள மீண்டும் கூட்டணிக்குள்ள நாங்க இணைப்போம். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியேறினது துரதிருஷ்டவசமானது, கவலை அளிக்கக்கூடியது. மீண்டும் மோடி அவர்களை அவர் சந்திக்க விரும்பினால் நான் ஏற்பாடு செய்வேன் அப்படின்னு கூட்டணி விட்டு வெளியே போயிட்ட பிறகு வார்த்தை விடுறது. ஆனா இருக்கின்ற பொழுது எங்க ஓபிஎஸ் எங்க கூட்டணியில் தாங்க இருக்கிறாருங்க, அவர் அதிமுக இருக்காரா இல்லை என்ற விஷயம் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஓபிஎஸ் எங்க கூட்டணியில தாங்க இருக்கிறாரு, அவர் எங்க கூட்டணி விட்டு வெளியேற்றவே முடியாதுங்க. மோடியை சந்திக்கல, அமித்ஷாவை சந்திக்கல அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவரை ட்விஸ்ட் பண்ணி விடுறீங்க. எப்ப தேவை இருக்குதோ அப்ப அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் சந்திப்பார், எப்ப தேவை இருக்குதோ அப்போது மோடி அவர்கள் சந்திப்பார். ஆனா இப்போது யாரை சந்திக்க வேண்டும் என்று நாங்க நினைக்கிறோமோ அவங்கள வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். கூட்டணி இருக்கிறவங்களை நாங்க தொடர்ந்து கூப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஓபிஎஸ் அவர்கள் எங்க கூட்டணி தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பிடிக்க வேண்டிய நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட்டணி விட்டு வெளியே போயிட்ட பிறகு என்னிடம் கேட்டிருந்தால் மோடியை சந்திக்க வைத்திருப்பேன் அப்படின்னு சொல்றது. அதுக்கு நான் எத்தனை முறை கேட்டேன் தெரியுமா? இங்க பாரு நயினார் நாகேந்திரனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், பாரு கால் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை போர்கள். டிடிவி தினகரன் அவர்கள் இன்னைக்கு தெளிவா சொல்லிட்டாரு, டிசம்பர் மாசம் தான் எங்க கூட்டணி யாருடன் என்பது கூட.
அதுலயும் தவேகா தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடன் நாங்க கூட்டணிக்கு போவோமா போக மாட்டோமா என்பதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது. வருங்காலத்தை தொண்டர்கள் என்ன ஆசைப்படுறாங்களோ அதுதான் எங்களுடைய முடிவு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க யார் என்பதை காட்டுவோம் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றார். அப்போ தயாராயிட்டார். பாஜக நம்மள எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசி தாஜா பண்ணி என்டிஏ கூட்டணியில வச்சிருக்க மாட்டாங்க போல இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு கூஜா தூக்கினா போதும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கிறது. அதனால நாம பாஜகவை நம்பி இருந்தோம்னா கடைசி நேரத்துல நடுத்தருவில் நிக்க வச்சிருவாங்க. நாம பாஜக நம்ப வேண்டாம் அப்படின்னு அவர் வெளியேறிட்டாரு. அதற்கு பிறகு நம்முடைய நயினார் நாகேந்திரன் வந்து டிடிவி தினகரன் எங்க கூட்டணியில் தான் இருக்கிறாரு, நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து எங்களா கூட தான் இருக்கிறாரு, அவர் எங்க போயிட்டாரு, போகவே இல்லையே அப்படின்னு சொல்றார். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் நான் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போயிட்டேன்னு தான் சொல்லியே கண்டி நாங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் சொல்லவே இல்லை. இதெல்லாம் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தெரியுமா இல்லையா? டிடிவி தினகரனுடைய பிரஸ் மீட்டை பாக்குறாரா இல்லையா? தலைவரா போட்ட பிறகு கட்சியை வளர்த்தாரு அண்ணாமலை, ஆனா கட்டமைப்பை பலப்படுத்துவாரு நயினார் நாகேந்திரன் அப்படின்னாங்க. நயினார் நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியே வந்து பாத்தீங்கன்னா இருக்க பிடிக்க முடியல, இவர் எங்க கட்டமைப்பெல்லாம் உருவாக்க போறார்? மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு துதி பாடுவதில் நல்லாவே வேலை பார்க்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியா கூலா வச்சிருந்தா போதும், கடைசியா எல்லாரையும் ஒன்று சேர்த்துலாம்னு நினைக்கிறார் போல இருக்குது. அதுலயும் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் டபுள் கேம் விளையாடுது. இதுக்கு யார் காரணம்னு கேட்டீங்கன்னா பாஜக கிடையாது, ஏடிஎம்கே தான். அதுலயும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமி தான். என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எத்தனை கூட்டம் வந்தாலும் சரி அவர் வீழ்ச்சியை நோக்கி போயிட்டே இருக்கிறார். அதுல மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. யாரையும் அரவணைப்பது கிடையாது. என்னப்பா அப்படின்னா கூட்டணியை உடனடியாக இப்போ உறுதி செய்ய வேண்டுமா? அப்பதான் எடப்பாடி பழனிசாமி நல்லவர்னு சொல்லுவியா வல்லவர்னு சொல்லுவியா? என்னன்னா கால நேரம் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. இப்பொழுதே கூட்டணியை நான் உறுதி செய்ய சொல்லலைங்க. ஆனால் நல்ல உறவுல இருக்கலாம் இல்லையா? கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை கண்டபடி விமர்சனம் செய்துவிட்டு கடைசியில கூட்டணி போட்டா எப்படி இருக்கும்? அந்த கூட்டணியை மக்கள் ஆதரிப்பாங்களா? இது ஏற்றுக்கொள்ளுகிற மாதிரி இருக்குதா? இன்னைக்கு தேமுதிக என்ன சொல்லுது? முதுகுல குத்திட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறார். அந்த வார்த்தை ஏன் வருது? ஊடகத்துல ஏன் அந்த வார்த்தை வர்ற மாதிரி நடந்துக்கிறீங்க? ஏன் அரசியல் கட்சியை இன்னைக்கு தான் நடத்துறீங்களா? இல்ல அரசியலுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா? அதனால பாஜகவும் கூட்டணியை இருக்க பிடிக்கல. எடப்பாடி பழனிசாமிக்கு கள யதார்த்தத்தை எடுத்து சொல்லல. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட கட்சி நம்ம கிட்ட இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோத்தார்னு வச்சுங்களேன், எந்த கட்சி தன்னுடன் இருக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த கட்சியே இருக்காது.
ரெண்டாவது, யாரெல்லாம் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாங்க அத்தனை பேரும் பெல்ட்டை கட்டிக்கிட்டு துரத்தி துரத்தி அடிப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு தொண்டனும் அந்த அளவுக்கு கொலை வெறியில் இருக்கிறான். யாரையுமே அரவணைக்க தெரியாத எதிர்முகாமில் இருக்கிறவங்க கூட்டணி எப்படி அரவணைக்கிறாங்க என்ற புரிதலும் இல்லாம எந்த மாய உலகத்துல இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதனால ஒரு பக்கம் பாஜக அதிமுக என்ற ஆண்ட கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு வருது. கல யதார்த்தம் தெரியாம நாம புரட்சி பயணம் போறோம், தேர்தல் பிரச்சாரம் பண்றோம், கூட்டம் அலை மோதுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னை மறந்து எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஆட்சி கட்டலுக்கு இப்பயே வந்துட்ட மாதிரியும் சாத்தியக்கூறு உள்ள வாக்குறுதியை கொடுக்குறாராம். நாங்க வந்தா வீடு கட்டி கொடுப்போம், எந்த கவர்ச்சியான தேர்தல் வாக்குறுதியும் இப்ப தரலையாம். ஏன்னா நம்ம ஆட்சிக்கு வந்துட்டாலும் நிறைவேற்ற முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கவர்ச்சியான வாக்குறுதி எதுவும் கொடுக்கறது கிடையாதாம். சாத்தியக்கூறு உள்ள தேர்தல் வாக்குறுதி தான் கொடுப்பாராம். இந்த மாதிரி இருக்கிறவன் என்னைக்கும் வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது. மக்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கவர்ச்சிகரமான தேர்தல் வாக்குறுதியை கொடுக்கணும், ஒவ்வொருத்தரையும் அரவணைக்க கத்துக்கணும், பிரிந்து போகவே கூடாது. கூட்டணிக்குள்ள வரவில்லை என்றாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுக எதிராக கருத்து தெரிவிக்க கூடாது. ஸோ அதனால இரண்டாம் கட்ட தலைவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல உறவுல அவங்க கூட இருக்க வச்சுக்கணும். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு அதிமுக காரங்க வருகின்ற கூட்டத்தை பார்த்துட்டு அப்பா திமுக மீது அதிருப்திப்பா, அதனால தான் இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு மார்த்தட்டலாம். ஆனால் எதிராளிக்கு அடுத்தது எவ்வளவு கூட்டம் வரப்போகுது, அவங்களுடைய தேர்தல் வியூகமானது எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் பார்த்துட்டு பிறகுதான் நமக்கு வந்த கூட்டம் அதிகமா இல்லை அவனுக்கு வந்த கூட்டம் அதிகமா அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால இப்போ வருகின்ற கூட்டத்தை வச்சு முடிவே பண்ண முடியாது, நம்ம வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதனால வருகின்ற கூட்டம் எல்லாம் வாக்குகளாக மாறாது என்பதை விட எதிர்கட்சிகள் என்ன ஆயுதத்தை எடுக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பார்த்த பிறகுதான் எடப்பாடிக்கு ஆதரவா இல்ல ஒட்டுமொத்தமாக வீழ்ச்சி என்பதெல்லாம் நம்ம முடிவு செய்ய முடியும். மொத்தத்துல நானும் தேர்தல் ஃபீவர் வந்ததுலேருந்தே பார்க்குறேன், அதிமுக இருந்து ஒவ்வொருத்தனா வந்து வெளியேறிக்கிட்டு தான் இருக்காங்க. கண்டி எவனுமே வந்து அதிமுக கூட்டணி தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு இது வரைக்கும் உறுதிப்படுத்தவே இல்லை. அதாவது அரசியல் களத்துல அங்கீகாரம் பெற்று தேர்தலை முறையா சந்தித்த எந்த கட்சியும் எடப்பாடியுடன் இல்லவே இல்லை, பாஜகவை தவிர்த்து. மற்றதெல்லாம் லெட்டர்பேடு கட்சிகள் தான் இருக்குது. அதை பெருமையுடன் போயிட்டு ஒவ்வொரு ஊர்லையும் சொல்லுகின்ற எடப்பாடி பழனிசாமி தேமுதிக எங்க கூட்டணியில் இருக்கிறது, பாமக எங்க கூட்டணியில் இருக்கிறது சொல்ல முடியுதா? என்ன உன்னுடைய ஆளுமை? பாஜக பார்த்துக்கணும் விடுறாரா? எனக்கு தெரியவே இல்லைங்க. அதே மாதிரி டிடிவியை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஊடகமானது திட்டமிட்டு டிடிவியை இந்த பாஜக கூட்டணி விட்டு வெளியேற்றுச்சு. ஆனால் இதற்கான வாய்ப்பு இல்லாம எடப்பாடி பழனிசாமி அரவணைத்திருக்கலாம். மூப்பனாருடைய நினைவஞ்சல் அதுல டிடிவி தினகரன் அழைச்சிருந்தா என்ன ஓட்டையா போகுது?
இல்ல அதெல்லாம் கூட விடுங்க, நம்ம பன்னீர்செல்வத்தை அழைச்சிருந்தா என்ன ஓட்டையா போகுது? தேமுதிக என்டிஏ கூட்டணியில் இல்லவே இல்லை. அவங்கெல்லாம் வந்து மூப்பனாருக்கு மாலை போட்டுட்டு போறாங்கோ, வாழ்த்திட்டு போறாங்கோ. ஆனால் இத்தனை நாளும் பாஜக பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்த பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் வந்து பாத்தீங்கன்னா மூப்பனாருக்கு நினைவஞ்சலி செலுத்துறதுக்கு வரவே இல்லை. பாஜக தான் ஏற்பாடு பண்ணிருக்கணும். எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்ல நினைவஞ்சலி செலுத்திட்டு போட்டோம். ரெண்டாவது பன்னீரும் டிடிவி தினகரனும் வரலாம் இல்லையா? நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு துதி பாடுவது மட்டும்தான் அவருடைய வேலை நினைக்கிறாரு. மற்ற கட்சிகளை அரவணைக்க வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது. ரெண்டாவது அமித்ஷா எல்லாவற்றையும் மேஜிக் பண்ணிடுவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அமித்ஷா எந்த மேஜிக்கும் தமிழகத்துல பண்ண முடியாது. காலம் எல்லாவற்றுக்கும் காத்திருக்கிறது. அடிபட்டு உதப்பட்டு பிறகு இதே நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடியை நம்பிதான் எல்லா வெற்றியும் விட்டுட்டோம் அப்படின்னு வெளிப்படையா பேசுகின்ற காலம் வரும். அதனால எடப்பாடி என்ன சொல்றாரோ அதுக்கு தலையாட்டுவதை விட வெளியேறிய கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கின்ற வேலையை தான் நம்ம பார்க்கணும். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய அடிமையாயிட்டார், அவரை விட்டுவிட வேணும். ஏன்னா முதலமைச்சருக்கு வெளிநாடு போனதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு, முதலீடு கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்றாரு. திமுக பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தை நம்ம விஜயுடன் போக சொல்லியிருக்கிறாங்க, அதனால அங்கதான் போவார். அவரை விட்டுட்டு திமுகவை எதிரியாக கருதக்கூடிய டிடிவி தினகரனை கொண்டு வரணும், தேமுதிகவை கொண்டு வரணும், பாமகவை கொண்டு வரணும். ஸோ அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர்லேயே கொண்டு வந்துடணும். ஏன்னா கூட்டணிக்குள்ள விமர்சனங்கள் எழும், இந்த ஊடகம் கலகம் மூட்டும், எல்லாவற்றையும் சரி கட்டி மெரிச்சு அதுக்கு பிறகு இணக்கம் வரும் தேர்தல் நெருக்கத்தில். அதற்கு பிறகு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ஏற்படும். திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி தான் நல்லா இணக்கமா இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குப்பா அப்படின்னு முடிவெடுத்து அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், தினந்தோறும் ஊடகமானது டிடிவி தினகரனை சூடுபடுத்தி, தேமுதிக சூடுபடுத்தி, பாமக சூடுபடுத்தி விஜய் பக்கம் அழைச்சிக்கிட்டு போயிடும் இந்த ஊடகம். அதற்கு பிறகு ஒன்று பாஜக, இன்னொன்று அதிமுக, இது ரெண்டு மட்டுமே களத்தில் இருக்கும். மீதியெல்லாம் லெட்டர்பட கட்சிகளோ ஜாதி கட்சிகளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக பாஜக கூட்டணியில் இருப்பாங்க, கலர் கலராக கொடியை பிடிச்சிக்கிட்டு. இதுதான் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வீழ்ச்சியில் தான் இருக்கின்றார். அந்த கட்சியை அழிக்கின்ற நிலைக்கு அழைத்து சென்றவர் நயினார் நாகேந்திரன். அண்ணாமலை மாதிரி கூட்டணி கட்சிகளை இருக பிடிக்கவில்லை. இதுவே துரதிருஷ்டம் என்று தான் சொல்லணும். பார்க்கலாம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லாவற்றையும் எப்படி செய்ய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆளுமை திறனையும் அவருடைய அனுபவத்தையும் எப்படி பயன்படுத்த போறாரு பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னுடைய விமர்சனம் கிடையாது, பொதுமக்கள் சொன்ன எல்லாவற்றையும் தொகுத்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்து உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.